அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புதினும் வந்து திடீர்னு வந்து மீட் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் வந்து அவங்களோட முதல் பேச்சுவார்த்தை ஆஃப்டர் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்னைக்கு எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு மாகாணம் இருக்குங்க. ஸோ அமெரிக்காவில் டோட்டலாக வந்து ஃபிஃப்டி மாகாணம் இருக்கு. அதில் அட்லாண்டான்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம் இருக்கு. ஏன் இதை சூஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாகாணம் தான் வந்து அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்க ஒரு பார்டர்னு சொல்லலாம். பக்கத்து பக்கத்தில் இருக்க பார்டர். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, அட்லாண்டான்றது ரஷ்யா நாட்டில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா வந்து காசு கொடுத்து அதை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் இப்போ வந்து அமெரிக்கால ஒன் ஆஃப் the மாகாணமா இருக்கு. நம்ம ஊர்ல எப்படி வந்து ஸ்டேட்ஸ் இருக்கோ டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கோ அந்த மாதிரி இங்கதான் வந்து மீட்டிங் நடந்ததுங்க. ஸோ மீட்டிங்ல வந்து ரெண்டு அதிபருமே வந்து வந்திருக்காங்க. ஸோ சிகப்பு கம்பளம், அதாவது ரெட் கார்பெட்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து கல்யாணத்துக்கு போறீங்கன்னா கல்யாணத்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த சிகப்பு கம்பளம் போட்டிருப்பாங்க நீங்க வந்து வரவேற்கிறதுக்கு. அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ளைட் விட்டு இறங்கி வந்து கை கொடுத்துட்டு வந்து வந்தாங்க. வந்தப்பே வந்து அங்கே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து புதின் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அவருக்கு வந்து எதுவும் காதுல விழலன்னு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கை குலுக்கிட்டு வந்து எது பிரசிடென்டோட கார்லேயே வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்ற, அதாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து இடம்பெறும் இடத்துக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. ஸோ ஒரே கார்லேயே வந்து போயிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ஆஃப் ஹவர்ஸ், அதாவது திட்டமிட்டு ஒரு மூணு மணி நேரம்னு வச்சுக்கலாங்க. அந்த மூணு மணி நேரத்துல வந்து பேச்சுவார்த்தை ரெண்டு அதிபரும் வந்து பேசியிருக்காங்க. பட் இறுதியா வந்து இந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா முடியல. இதுதான் இந்த கதையோட வந்து கிளைமேக்ஸ். என்ன ஆச்சு அந்த ரெண்டரை மணி நேரம் அப்படி என்னதான் பேசுனாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எதுக்கு வந்து அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப் வந்து புதினு கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், இது வந்து ஒன் ஆஃப் the concept. எதுக்கு வந்து ரஷ்யா வந்து இப்போ வந்து உக்ரைன் கூட போர் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் மீறி வந்து எதுக்கு உக்ரைன் அதிபர் வந்து புதின் வந்து வரணும் எப்படின்னு சொல்லிட்டு பல பேத்துக்கு வந்து கொஷின்ஸ்லாம் இருக்கும். எஸ், உங்களுக்கு இருக்க கொஷின்ஸ் மாதிரி தான் எனக்கும் இருக்கு. அதை தான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து எதுக்கு வந்து அவர் கூப்பிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பேசி வந்து இது பண்ணி வச்சுக்கலாம், அதாவது அந்த வாரம் வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம். இதனால வந்து பல மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாயிட்டாங்க. உக்ரைன் நாட்டுல இருக்கவங்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா நாட்டுல இருக்கவங்களும் சரி. அதுக்கு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டாங்க. பட் அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போற வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அந்த அறிக்கையை வந்து நம்ம இந்தியா இருக்குல்ல, இந்தியா வந்து நாங்க வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்க போயிட்டாரு ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டாரு. ஏன்னா அங்கதான் வந்து போர் நடந்துட்டு இருக்குல்ல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ பிப்ரவரி மாசத்துல வந்து நடந்தது. அதுக்கப்புறம் two thousand twenty three, twenty four, twenty five almost வந்து த்ரீ இயர்ஸா வந்து அங்க வந்து போர் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஞாபகம்னா இது தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு தான் வந்து ரஷ்ய அதிபர் வந்து கூப்பிட்டுருக்காரு. பட் அது எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே வந்து சுமூகமாக வந்து நடைபெற்ற முடியல. ஒருவேளை வந்து ட்ரம்ப் வந்து நோபல் பிரைஸ், அதாவது அமை அமைதிக்கான நோபல் பிரைஸ்னு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து நோபல் பிரைஸ் தருவாங்க. நீங்கள் வந்து ஆராய்ச்சியில் வந்து நீங்கள் பெரிய ஆளாக போயிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நோபல் பிரைஸ், இந்த மாதிரி அமைதிக்கான நோபல் பிரைஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கு எதுவும் முயற்சிக்கிறாரோன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருந்து விமர்சனங்கள் வருது. பட் இந்த வார் இருக்குல்லங்க, இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து இந்த வார் வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் ஆனதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சனாதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக புரியும். First of all two thousand twenty டூவில் வந்து இந்த வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னேன். ஆக்சுவலாக நைன்டீன் நைன்டி ஒன்ல சோவியத் யூனியன்லேருந்து பிரிஞ்ச கண்ட்ரி தான் வந்து உக்ரைன். அதுக்கப்புறம் வந்து உக்ரைன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து நேட்டோவில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. NATO means North Atlantic Treaty Organisation, treaty organisation. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா ப்ளஸ் வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து ஒரு பாதுகாப்பு கூட்டமைப்பு. இதில் வந்து சேர வந்து உக்ரைன் வந்து ஒப்புதல் வளைச்சிட்டாங்க. பட் ரஷ்யாவுக்கு இது வந்து பிடிக்கல. Because வந்து ஒன்ஸ் வந்து நேட்டோ வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களோட எல்லை இருக்குல்ல, ஸோ ரஷ்யாவோட பார்டர் ரஷ்யாவே கைப்பற்ற அளவுக்கு இந்த கூட்டமைக்கு அவ்வளோ வந்து பவர் இருக்கு. ஸோ அதனால வந்து உக்ரைனை வந்து நேட்டோவில் வந்து நாம வந்து சேர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பையிலேருந்தே உக்ரைன் எப்போ வந்து சோவியத் யூனியன்லேருந்து பிரிஞ்சதோ அப்பையிலேருந்தே வந்து இவங்க வந்து கைப்பற்றணும் கைப்பற்றணும்னு ரஷ்யா வந்து துடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து கிரீமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து யார் பிடிச்சிட்டான்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா வந்து பிடிச்சிட்டாங்க. உக்ரைனுக்குள்ளே போயிட்டு அந்த நாட்டை டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே வந்து பாண்ட் அங்கேயே கட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஈஸ்டர்ன் உக்ரைனை வந்து ரஷ்யா வந்து கைப்பற்றினாங்க. அது எப்படி கைப்பற்றினாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாக்குள்ளேயே வந்து, அதாவது உக்ரைன் நாட்டுக்குள்ளேயே வந்து இப்போ ரஷ்யாவில் வந்து அங்கேருந்து வந்து அகதிகளாக இருந்து வாழ்ந்தவங்க, அப்புறம் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள வச்சு அவங்களுக்கு வந்து ஆயுதத்தை வந்து கொடுத்து அவங்க மூலியமாவே வந்து ஈஸ்டர்ன் உக்ரைனை வந்து ரஷ்யா வந்து கைப்பற்றினாங்க. அதுக்கு பேர் தான் வந்து செப்பரேட்டிஸ்ட் ரிலீஜன். ஸோ அது மூலயமா வந்து கிழக்கு பகுதி, உக்ரைனோட கிழக்கு பகுதி ஃபுல்லாகவே வந்து ரஷ்யா வந்து ஆக்கிரமிச்சது. ஸோ இது வந்து இன்னும் வந்து மோசமாயிடுச்சு. உள்நாட்டுக்குள்ளே வந்து இது ஒரு போராடிச்சு. இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான்றது ஒரு நாட்டோட போர். இப்போ இந்தியாவுக்குள்ளே வந்து இன்னொரு ஸ்டேட் இன்னொரு ஸ்டேட் வந்து மோதிக்கிச்சுன்னா அது வந்து உள்நாட்டு போர். அந்த மாதிரி உக்ரைனுக்குள்ளே வந்து உள்நாட்டு போர் வந்து ஸ்டார்ட் பண்ண வச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் உக்ரைனோட இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து நேட்டோல ஜாயின் பண்ண போறோம்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து உக்ரைன் வந்து நேட்டோல போயிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து சேர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ பிப்ரவரியில வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னது வார் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னும் வந்து வார் போயிட்டு தான் இருக்கு. ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இதுக்கு நடுவில் வந்து அமெரிக்க அதிபர் ஜெலன்ஸ்கி ஆர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்புறம் ஜெலன்ஸ்கி எல்லாம் வந்து மீட் பண்ணாங்க. ஜெலன்ஸ்கி வந்து இது உடன்பாடு ஏற்படும்னு சொல்லிட்டு அது இவரு வந்து வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்து ஒவ்வொரு கண்ட்ரி வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து வரியை வந்து அதிகரிச்சார். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது.
உலக பாலிடிக்ஸ், அதாவது உலக அரசியலே வந்து இப்போ வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பதற்றத்தோட தான் இருக்கு. இந்த பதற்றத்தோட தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து மீட்டிங் வந்து இது பண்ணாங்க. பட் அந்த மீட்டிங்ல வந்து எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் வந்து கூறப்படலை. உக்ரைனுக்கு வந்து என்ன ஒரு பயம்னா, இந்த மீட்டிங்ல வந்து ரஷ்யா பக்கம் அமெரிக்கா போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்களுக்கு பயம். ஏன்னா இப்போ வந்து அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப் வந்து ரஷ்யா கிட்ட இருக்க உக்ரைனோட பகுதிகள் எல்லாமே வந்து ரஷ்யாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லிருச்சுன்னா அந்த பகுதியில் இருக்கிறது எல்லாமே வந்து ரஷ்யாவுக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து உக்ரைனும் வந்து ரஷ்யாவுக்கு போற அளவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும். இதுதான் வந்து இங்க பிரச்சனையே. பட் வந்து ட்ரம்ப் வந்து அதை வந்து சொல்லலை. உக்ரைனும் வந்து என்ன ரஷ்யா அதிபர் புதினும் வந்து என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, நான் வந்து பேச்சுவார்த்தை நடை இன்னும் பேச்சுவார்த்தை முடியல, ஸோ நெக்ஸ்ட் மீட்டிங் வந்து அமெரிக்க அதிபரோட நம்ம ரஷ்யாவோட தலைநகரம் மாஸ்கோலே வந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் வந்து இங்கிலீஷ்ல தான் வந்து பேசியிருக்காரு. இதுவரையுமே வந்து புதினுக்கு வந்து ஒரு கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. அவர் வந்து எந்த கண்ட்ரிக்கு போனாலுமே வந்து அவரோட தாய்மொழி, அதாவது அவரோட ரஷ்யால இருக்க அவரோட தாய்மொழியை மட்டும்தான் வந்து பேசுவார். அவர் பேச பேச வந்து இங்கிலீஷ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து அது தேவையில்லை, because வந்து ஒரு பேசிக்காகவே வந்து லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். பட் புதின் வந்து அவரோட தாய்மொழியில மட்டும்தான் பேசுவார் எந்த கண்ட்ரிக்கு போனாலும். ஸோ அதனால வந்து அவரை டிரான்ஸ்லேட் பண்ணி பேசிட்டு இருக்கக்குள்ள கடைசியாக வந்து அவரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, next meeting in Moscow, Russia மாஸ்கோன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து அதிர்ச்சிக்குள்ளானது. Because வந்து எப்பயுமே வந்து புதின் வந்து இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து அவரோட தாய்மொழியை விட்டு கொடுக்காம தான் பேசுவார். பட் இது வந்து கொஞ்சம் வந்து இதாக இருந்திருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் வந்து ஆரம்பிச்சு விட்டதே வந்து அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் வந்து நேட்டோவில் வந்து ஜாயின் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அப்போ உள்ள ஜோ பைடன், அப்போ யாரை வந்து ஆட்சியில் இருந்தாங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து அமெரிக்காவை ஆட்சி பண்ணது ஜோ பைடன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் வந்து நேட்டோவுக்கு போகிறதுக்கு உக்ரைனுக்கு நல்ல ஒரு இது இருக்கு, அது அவங்களோட விருப்பம், நம்ம யாரும் வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து அப்பயே வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஒருவேளை வந்து அப்போ ட்ரம்ப் வந்து அதிபராக இருந்திருந்தாருன்னா இந்த போரே வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் புதினே வந்து சம்திங் வந்து சொல்லியிருந்திருப்பாரு, சொல்லிட்டார். ஸோ இதுதான் வந்து ரீசன். ஸோ இப்போ வந்து இந்த போரை வந்து முடிக்கிறதுக்கு தான் இந்த மீட்டிங்காக இருந்திருக்கே தவிர நம்ம இந்தியாவை பற்றி இதில் வேற கண்ட்ரி பற்றி எதுக்குமே இந்த மீட்டிங் வந்து எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. போர் வந்து முடியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இன்னும் ஒரு அடுத்த மீட்டிங் இருக்குது, அது வந்து எப்போ நமக்கு வந்து சரியாக கூறப்படலை. இதுக்கு நடுவில் தான் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸை வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவனுக்கு மேலே வந்து இந்தியா நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் சரி, அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த பொருள் வாங்கினாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் வந்து கொடுத்து தான் வந்து அந்த பொருளை வாங்கணும். ஸோ இதனால வந்து விலைவாசியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல இருந்து செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதுதான் ரீசன். இந்த வாரம் நிறுத்துறது தான் இந்த மீட்டிங். பட் வந்து நம்ம வந்து இந்தியாவுக்கு இதை பற்றி பேசுவாங்க அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பட் இந்தியாவை பற்றி எதுவும் பேசல, உலக நாட்டில் இருந்த வேற எந்த நாட்டை பற்றியும் பேசல, அவங்க நாட்டுக்குள்ள மட்டும் தான் வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு தான் வந்து அவங்க டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து மீட்டிங் வந்து பேசியிருந்திருப்பாங்களா. ஸோ இது நிறைய நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருந்திருப்பாங்க. பட் முக்கியமான விஷயம் வந்து வாரம் நிறுத்துறதுக்கு தான் வந்து ரெண்டு நாட்டு கண்ட்ரி லீடர்ஸும் வந்து வந்திருக்காங்க. பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடியல, சுமூகமாக எட்டப்படலை. இதுதான் வந்து one of the reason. Next வந்து ரஷ்யாவோட தலைநகரம் மாஸ்கோவில் வந்து ட்ரம்ப் வந்து மீட் பண்ணான்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு அவரே வந்து போயிட்டாரு. பட் நம்ம வந்து பொறுத்து தான் பார்ப்போம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் தான் வந்து உலக நாட்டு அரசியலே வந்து இப்போ வந்து திரும்பி போட பார்க்குது. ஏன்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான நாடு. ஸோ நாம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய பொருட்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஈவன் தோ வந்து அங்கேருந்து தான் வந்து நம்ம வந்து நிறைய பாம்ஸும் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்தியா பாகிஸ்தானில் அப்போ நம்ம நிறைய வந்து குண்டு வீச்சு எல்லாமே வந்து ரஷ்யா கிட்ட இருந்தா நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இது மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோமான்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து எரிவாயு, அதுக்கப்புறம் வந்து மீத்தேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்களை நம்ம வந்து ஏற்றுமதியும் பண்ணுறோம், இறக்குமதியும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒருவேளை வந்து ட்ரம்ப்புக்கு வந்து பிடிக்கலையோ, அதனால தான் வந்து ட்ரம்ப் வந்து புதினை மீட் பண்ணி இந்தியாவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் எதுவும் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் மேலே நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம், இதை சொல்கிறதுக்கு தான் வந்து அவர் வந்து கூப்பிட்டு பேசுறதுக்கு கூப்பிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுவார்த்தை இருந்தது. பட் கடைசியாக வந்து இந்தியாவை பற்றியும் பேசலை, வேற எதை பற்றியுமே பேசலை. ட்ரம்ப் மெயினாக கூப்பிட்டது வந்து வாரம் வந்து சீக்கிரமாக முடிச்சுக்கலாம், இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நிறைய பேர் வந்து மக்கள் வந்து இறந்துருவாங்க, இதுக்கு தான் வந்து கூப்பிட்டுருக்காரு தவிர இந்தியா பற்றியும் பேசல, எதை பற்றியும் பேசல. ஸோ அடுத்து வந்து நம்ம இப்போ பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். Because வந்து சைனாவுக்கு வந்து இப்போ நம்ம மோடி வந்து போக போறாருன்னு நினைக்கிறேன் August thirty one and September ஒன்று. இதுதான் வந்து மிகப்பெரிய இதை விஷயமா நம்ம பார்க்கணும். சைனாவுக்கு போயிட்டு இந்தியாவும் இவங்களும் வந்து பேசுகிறாங்க, பட் இதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ வர்த்தக ரீதியாக வந்து பேசுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவை பற்றியும் வந்து பேசுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் அன்னைக்கு. ஆஃப்டர் எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து மோடி வந்து சைனாவுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பிரத அதிபரை வந்து பார்க்க போறாரு, சைனாவோட அதிபரை பற்றி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.